தவழவிட்ட என் தாய்மொழிக்கும் என்னை வளர்த்துக் கொண்டிருக்கும் தாய்மொழி தமிழுக்கும் தலைவணங்கி, நடுவர் அவர்களே, என்னோடு பேச வந்துள்ள பேச்சாளர் அவர்களே, மற்றும் பதினெட்டாவது ஆண்டு திரு கிருஷ்ண ஜெயந்தி ஆண்டு விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற நியூ பன்வல் பக்தகோடி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனாட்சி முத்துக்குமார் வந்தாங்க, நல்லா தான் பேசினாங்க.
ம். ஆமா,
அவங்க பேச்ச நம்ம எப்பவுமே குறை சொல்ல முடியாது. புன்னகையார்
நல்லா தான் பேசுனாங்க. ஆனா என்ன பேசுனாங்கன்னு தான் தெரியல.
மனசாட்சியை கலட்டி வச்சுட்டு பேசிட்டாங்க. என்ன நல்லா தான் பேசினாங்க, மனசுன்னு ஒண்ணு இருக்கிறத கலட்டி வச்சுட்டு பேசிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ
நானும் அவங்களும் குர்லாவில இருந்து ஒன்னாதான் வரும் வந்தோம் வந்தோம் வரும்போது சொன்னாங்க, இந்த யூடியூப்னால இந்த மொபைல்னால பிள்ளைகள் எவ்வளவோ கெட்டு போயிருக்கலாம் மேடம் என்கிட்ட பேசிட்டே வந்தாங்க.
வந்தீங்க. வந்து ஆ. இல்ல, தனியா பேசுறதெல்லாம் மேடையில பேசலாமா?
இல்ல, என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தாங்க.
இவங்ககிட்ட போய் நம்ம ரகசியம் சொல்ல முடியும்?
ஆனா இங்க வந்து பிளேட் அப்படியே ஆம்லேட்டை மாத்தி போடுற மாதிரி எவ்வளவு அழகா பேசுனாங்க பாத்தீங்களா?
ஆ, ரகசியம் உங்ககிட்ட எங்க அம்மா கூட பேசாதீங்க.
ஆனா ஒரு டீச்சரா இருந்துட்டு இவ்வளவு போய் பேசுவாங்கன்னு நினைக்கவே இல்லை நடுவர் அவர்களே.
ஆ.
அடுத்தால எங்க அண்ணன் சொன்னாங்க, நாங்க திருவிழாவுக்கு போவோம், அப்ப பேசிக்கிடுவோம், இப்ப பேசிக்கிடுவோம்னு அவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கு இவங்க, நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தானே பேசணும், சண்டை போடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு போனேன், ஒரு வருஷத்துக்கு பிறகு போனா நல்லது தானே, நீங்க டெய்லி எல்லாரும் போடல சண்டை போடாம பேசிக்கிறீங்களா?
ஆ.
மொபைல் ஒருத்தர், அதாவது உறவுக்காரங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்த உடனே அவங்க மொபைல் போன நீங்க உங்க மொபைல்ல இருந்து எடுத்துடுறீங்க, எடுத்துறீங்களா இல்லையா? உண்மையா இல்லையா? டெய்லி பேசுறோம், நம்முடைய ஆதங்கத்தை அப்படியே வெளிக்கொண்டு வர்றோம். ஆனா அந்த காலத்துல லெட்டர் போட்டோம், பதினஞ்சு நாளைக்கு பிறகுதான் சேரும், நம்முடைய மன குமுறல்கள் கொஞ்சம் அடங்கிடும். ஆனா இப்ப சொன்னாங்க பேஸ் டு பேஸ். ஆமா, இப்படித்தான் பேஸ் டு பேஸ் வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஆன்லைன்ல பொண்ணு பாக்குறாங்க, மூணாவது நாளே டைவர்ஸ் பண்றாங்க. எல்லாம் சொல்லணும் இல்லையா? நாங்க நீங்க நாங்க பிளஸ் மட்டும்தான் பார்ப்போம் அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது நடுவர் அவர்களே. அடுத்தல சொன்னாங்க, கூகுள் பே பண்றது எவ்வளவு ஈஸியா இருக்கு. இதை நம்பித்தான் ஒரு பேரும் ஒரு ஸ்கேன் வச்சிருந்தார் கடையில, யாரா இருந்தாலும் வந்து அவங்க ஸ்கேன் பண்ணிட்டு போவாங்க. இதை தெரிஞ்ச ஒரு கடை அவருடைய ஸ்கேனரை கொண்டு மாட்டி வச்சுட்டான். போற கூகுள் பே எல்லாமே ஸ்கேனிங் பண்ண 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 அவன் அடுத்த நாள் கொண்ட கையில வந்துருது.
ஆமா ஆமா, இது எல்லாருக்கும் நடக்கத்தான் செய்யுது.
இது அந்த கடைக்காரங்களுக்கு சுமையா சுகமா?
ஆமா, இது எல்லாருக்கும் நடக்கத்தான் செய்யுது. ஏன்னா நம்மளாம் மற்ற கடையில வியாபாரத்துக்கு நம்முடைய போர்டு அந்த எல்லாம் இருக்குங்களா, அந்த போர்டை வச்சுட்டாலும் இன்னொரு ஜெராக்ஸ் எடுத்து அதுக்கு மேல ஒட்டிட்டு போயிட்டான்.
ஆஹ்
நம்ம நமக்கு தான் வருது.
நமக்கு தான், அதாவது வலி ஏற்படுறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க என்னதோ ஈஸியா நான் டக்குன்னு போட ஒரு நம்பர் மாட்டி போ மாறி போயிட்டுனா உங்களுக்கு மொத்த அமௌண்ட்டும் க்ளோஸ்.
ஆ, ஆமா
இப்படித்தான் நான் இப்போ சமீபமா சமீப காலத்துல இதுல நம்ம திண்டோசிக்கல் ஒரு கோர்ட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு கேஸ். அவர் வந்து ஆ?
நீங்க வக்கீலா மேடம்? வக்கீலா?
நான் டீச்சர் தான். ஒரு விஷயம், ஒரு கேஸ் விஷயமா போயிருந்தேன்.
ஆ
போயிருக்கும் போது அங்க ஒருத்தர் சொன்னாரு, அஹ், இந்த அந்த பதினேழு லட்சம் கேஸ் கூப்பிடுங்க. நாங்க பதினேழு லட்சம் சத்திர லட்சம் கேஸ் கூப்பிடலாம் போல. நான் என்ன யோசிக்கிறேன், பதினேழு லட்சம்னா என்னன்னா அடுத்த நாள் அக்கௌண்ட்ல இருந்து பதினேழு லட்சத்துல ஒரே நேரத்துல ஆண்டே போட்டிருக்கான். அவன் அழகா சொல்றான், எனக்குன்னா எந்த அக்கௌண்ட்ல இருந்து கிரெடிட் பண்ணா? அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணேன் சார். எந்த அக்கௌண்ட்ல இருந்து கிரெடிட் பண்ணா? என் வீட்டுக்காருக்கு நான் கிரெடிட் பண்ணேன் சார். எந்த அக்கௌண்ட்ல அவன் சொல்லவே இல்லை. அடுத்த அக்கௌண்ட் போலீஸ்ல விளக்கு உண்மையான நடந்த சம்பவம்.
கடைசி கடைசி வரைக்கும் சொல்லவே
நான் இதுல திண்டோசி போலீஸ் ஸ்டேஷன்ல கோர்ட்ல அவனை விலக்கு மாட்டி கூட்டிட்டு வந்திருக்கு. அடுத்த நாள் அக்கௌண்ட்ல இவன் டிரான்ஸ்பர் பண்ணிடுறான். மீனாட்சி மேடம் டீச்சர் என்ன சொல்றாங்க, கூகுள் பே பண்றது எவ்வளவு ஈஸியா இருக்கு, நீங்க எப்ப பண்றீங்கன்னு அவன் பார்த்துட்டே இருக்கிறான். உங்களை ஒருத்தன் ஒழிச்சு இருந்து பார்த்துட்டே இருக்கிறான். அதுதான் இந்த மொபைல் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு பேசக்கூடாது நடுவர் அவர்களே. அடுத்தது சொன்னாங்க, தேங்காய் சட்னி வச்சோம், தக்காளி சட்னி வச்சோம்.
தெரியாம பேசிட்டாங்க விட்டுருங்க.
அந்த காலத்துல நீங்க அந்த ரெண்டு சட்னி தானே, அதுல உள்ள உடலுடைய ஹெல்த் இப்ப நீங்க எதை வச்சு போட்டாலும் இருக்காது. அடுத்ததாக அல்வா கிண்டுறாங்க, யூடியூப்பை பார்த்து அல்வா கிண்டிட்டு கடைசியில சொல்றாங்க, இது அந்த ஓட்ட சட்டியில ஒட்டுறதுக்கு பண்ற கோந்து. இப்படி எல்லாமே யூடியூப்பை பார்த்து கேட்டு போவீங்க.
அதெல்லாம் பரவாயில்லையம்மா, கடைசியா நாங்கெல்லாம் தின்னு தொலைக்க வேண்டியிருக்கு. வீட்டுல எதையாவது யூடியூப்பை பார்த்து புதுசு புதுசா செய்யறேன்னு சொல்லி அதை இதையாவது பண்ணி தந்துறாங்க. நம்ம அதை விட வேப்பங்காயை சாப்பிட்டு போலாம்.
கொரோனாவுல ஆன்லைன் பாஸ் பண்ண, ஆன்லைன்ல நாங்க கிளாஸ் எடுத்தோம்னு சொல்றாங்க டீச்சர். நானும் டீச்சர் தான். கொரோனா எதுக்கு வந்தது? அந்த ரெண்டு வருஷமும் பிள்ளைங்களுக்கு எதுக்கு நம்ம ஆன்லைன்ல பாடம் சொல்லி கொடுத்தோம்னு தினமும் வருத்தப்பட்டு இருக்கேன். அத்தனை கேஸ் நான் சமாளிச்சுட்டு இருக்கேன் நடுவர்களே. ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது இப்படி இந்த சின்ன பிள்ளைகளுக்கு மொபைல கையில கொடுத்தது யாரு? நாம தான் கொடுத்தோம். மொபைல கையில கொடுக்கறது யாரு? நாம தான் கொடுக்கணும். கொரோனா வந்தது நமக்கு ஒரு சாபக்கேடா இருந்தாலும் ரெண்டு வருஷம் நம்ம பிள்ளைகளுடைய படிப்பை ஒத்தி வச்சிருந்தா கூட ஒரு டீச்சரா நான் ஒரு பெருமைப்பட்டிருப்பேன். அந்த ரெண்டு வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு மொபைல கொடுத்து பேசிக் நாலேஜ் இல்ல, ஒண்ணுமே இல்ல, சுத்தமா ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்க்கும்போது அத்தனை வேலை ஆகிட்டு வந்திருக்கு. அவங்களெல்லாம் திருத்தணும்னா நம்ம பேரண்ட்ஸ் எல்லாரும் மொபைல முதல்ல எல்லாருமே நோக்கியாக்கு வாங்க. நோக்கியா, அதாவது மொபைல் வேண்டாம்னு சொல்லல, நீங்க எல்லாரும் ஆண்ட்ராய்டு போன ஆண்ட்ராய்டு போன்ல பென்டிரைவ் சொல்றதுக்கு பதிலாக எல்லாரும் நோக்கியா போனுக்கு மாறிட்டீங்கன்னா உங்க பிள்ளை எதிர்கால ஜெனரேஷனுக்கு உண்மையிலேயே தப்பிக்கும் என்பது என்னுடைய கருத்து நடுவர் அவர்களே.
நல்ல நல்ல அருமையான
ஆன்லைன்ல எதுக்கு பாடம் எடுக்கணும்? ஆல் பாஸ் பண்றதுக்கு ஆன்லைன்ல பாடம் எனக்கு தேவையா? இது ஒரு பெருமையா? ஆல் பாஸ் ஆல் பாஸ் ஆன்லைன்ல எடுத்தான் என்ன, எடுக்காம போனா என்ன நடுவர்களே? அடுத்ததாக
ஆன்லைன்ல பாஸ்ங்கிறது அந்த ஸ்கூல் நடத்துறாரு, உங்க பிள்ளை பாஸ் ஆகணுமாங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்க, எனக்கு அதோடைய அர்த்தம் புரியல. பாஸ் திரும்பி கேட்டாரு. ஆமா பாஸ் ஆகணும், பாஸ் ஆகணுமா மறுபடியும் கேட்கிறாரு. அவர் பணம் எதிர்பார்க்கிறாரு, பணம் கொடுத்தா பாஸ். அந்த காலத்துக்கு வந்துட்டோம்.
ஆன்லைன்ல ஆல் பாஸ் சொல்லி எல்லா இடத்துலயும் ஆல் பாஸ் ஆக்கியாச்சு. ஆன்லைன்ல படிச்ச பையனுக்கு இப்ப வேலை கிடைக்க மாட்டேங்குது. அந்த கொரோனா பீரியட்ல படிச்சு, இது கொரோனா இது கொரோனா கேஸ். அவர் என்ன சொல்லிக்கிறான்னா, அதை இன்டர்வியூல எடுக்கும்போது அந்த கொரோனால படிச்ச பிள்ளைகளுக்கு, டிகிரி படிச்ச பிள்ளைகளுக்கோ, எந்த ஒரு பிள்ளைகளை டிகிரி படிச்ச பிள்ளைகளுக்கு மோஸ்ட்லி அந்த third year final year plus பண்ணிட்டு போற பிள்ளைகளுக்கு எக்ஸாம்ல அதை இன்டர் எக்ஸாம்ல இன்டர் வைக்கிறாங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணும்போது அந்த பயோடேட்டாவே ரிஜெக்ட் பண்றாங்க. அப்படி உள்ள காலகட்டத்துல இருந்துகிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு ஒரு பொய்யை சொல்லும் போது எனக்கு உண்மையிலேயே மனசு குமுறல. அடுத்தல எத்தனையோ இந்த மொபைல் வந்து எத்தனையோ காதல் திருமணம் பெற்றோர்களை எதிர்த்து நடத்தி வச்சிருக்கிறது. இது யாருக்கெல்லாம் மன சுமையா இருக்கும்? பெற்றோர்களுக்கு சுமையா இருக்கும். எத்தனையோ நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் இந்த மொபைலால என்ன இருக்கு.
நின்று போய்
இதுவும் யாருக்கு சுமை? இந்த பெற்றோர்களுக்கு சுமை தானே. சுகமா இருக்குமா?
ஆ அருமை அருமை அருமை.
நம்முடைய நம்முடைய குழந்தைகளுக்கு திருமணம் நின்று போனா நமக்கு சுகமா இருக்குமா, சுமையா இருக்குமா? நீங்களே சொல்லுங்க.
ம்
அடுத்தது அதே நேரம் காதல் திருமணம் செய்து நமக்கு தெரியாம ஒரு பிள்ளை எஸ்கேப் ஆகி போய் கல்யாணம் பண்ணுனா அது நமக்கு சுகமா இருக்குமா, சுமையா இருக்குமா? இது முடிவு உங்கள்கிட்ட தான் சொல்லுவேன் நான், பார்வையாளர்களாகிய உங்களுக்கு. அடுத்ததாக மொபைல்ல போய் பேசிட்டே போறான், டூ வீலர்ல போறான் போறான் எவ்வளவு இருக்கும், போனவன் திரும்பி வரவே மாட்டேங்கிறான். ஏன்? இந்த மொபைல் போன் நம்முடைய உயிரை விடவும் மேலானதா? இது எங்களுக்கு சுமையே சுமையே என்றுதான் நான் உங்களுக்கு உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன் நடுவர் அவர்களே.
அருமை அருமை அருமை. ஆ
அடுத்தது அந்த காலத்துல நம்ம வெள்ளைக்காரன்கிட்ட அடிமைப்பட்டு இருந்தோம். எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. அந்த சுதந்திரத்தை விட இப்ப நம்ம அடிமட்டமா நம்ம அந்த மொபைல் கிட்ட அடிமையா இருக்கோம். நம்மள அதை அடிமைப்படுத்தல, நாம அதுகிட்ட அடிமையா இருக்கோம். எப்படி? அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்கு போன்ல இருந்து ஒரு டங்குன்னு ஒரு சத்தம் வரும், உடனே எடுத்து ஓபன் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து நமக்குள்ள அதை நம்ம வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே அந்த இது ஒரு ஒரு வைரஸ் பரவுற மாதிரி என்ன மெசேஜா இருக்கும், அது ஒரு ஆவலை தூண்டுற மாதிரி. இப்போ வந்து ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரூபாய் ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்குது. ரீசார்ஜ் பண்ண இருபத்தெட்டு நாள் தான். அந்த இருபத்தெட்டு நாள்ல இருபத்தி ஆறாம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்தே சொல்லிடுவான். அதுக்கு ஒரு மெசேஜ் மெசேஜ் தான் போட்டாங்க. ஆஹ் இவர் இப்போ கல்யாணம் பண்ணாரு, நீங்க தான் அடிக்கடி போன் பண்ணி சொல்லுவீங்களா சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் ரீசார்ஜ் தீர்ந்து போச்சு, ரீசார்ஜ் பண்ணுங்க ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க, ஆனா உங்க பையன் கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிடலையே, நீ ஒரு மீன் கூட பரவிச்சு. அந்த மாதிரி இருபத்தெட்டு நாள் ஆகணும்னே நம்ம வீட்டுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டாயிரம் ரூபாய் டோட்டலா நம்ம ரீசார்ஜ் பண்றோம்.
கரெக்டாக
ஏன்னா நமக்கு போன்ல வந்து என்ன வேணும், வைஃபை கனெக்ஷன் கொடுக்க நெட் வேணும். நெட்டுக்கு சேர்த்து போடும்போது நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு செலவாகுதே தவிர அது நமக்கு ஒரு பெரிய சுமையா தான் இருக்குது. யாருமே அதுக்கு நம்ம சுகமா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். அடுத்தால இப்ப இல்ல உங்க ஜெனரேஷனை பாருங்களேன். ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட காதல் சொல்றான். அந்த பொண்ணு அந்த காதலை ஏத்துக்கல, ஓகே சொல்லல. உடனே இவன் என்ன செய்யறான், இவன் அந்த மொபைல்ல அந்த பொண்ணு போட்டோவை வச்சு மாப்பிங் பண்ணி கண்ட கண்ட விதமா போடுறான், படம் போடுறான். எதுக்கு? மொபைல் அவன்கிட்ட இருக்குது, அவனுக்கு டெக்னிக்கல் தெரியுது, அந்த பிள்ளையினுடைய லைஃப் நாசமாகுது. அதனால அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையின் சுமையாகுது, அந்த பெற்றோர்களுக்கு அது பெரிய சுமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லோரும் ஒத்துக்கொள்ள வேண்டும். சார் என்ன சொல்ற, இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, பெண் மொபைல் போன் அப்படி சுமையா இருக்கா? ரொம்ப சுமையா தான் இருக்குது. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒன்றரை லட்சம் வச்சிருக்காங்க, ரெண்டரை லட்சம் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப அது வெயிட் தாங்க முடியாது. எல்லாரும் இதயத்துக்கு பக்கத்துல தான் வச்சிருக்கோம். இதயத்துக்கு பக்கத்துல வச்சா அது இதய நோய் வருதுன்னு தெரியுது, ஹார்ட் அட்டாக் வருது.
ம்
ஏன் இருபத்தஞ்சு வயசுல இருந்த பிள்ளைகளுக்கு அறுபத்தஞ்சு வயசுல நிறைய ஹார்ட் அட்டாக் வருது? இதுதான் அதுக்கு ரீசன். யாருமே அதை ஒத்துக்கிட மாட்டாங்க. அதை ஒத்துக்கிற வைக்கிறது நம்மளுடைய கடமை. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம அதை சொல்லி புரிய வைக்கணும். அப்படி வைக்கக்கூடாது. என் வீட்டுக்காரர் நான் சொல்லுவேன், ஏன் நீங்க இதை வைக்காதீங்க, உங்க ஹார்ட்ல வைக்காதீங்க, அதுக்கு ஒரு பேட் கூட கொடுத்துட்டாங்க, அதை வச்சு வைங்க, இல்ல இல்ல ஒண்ணு செய்யாது. இப்ப அவங்க பாக்கெட்ல வச்சு பழகுறாங்க. எல்லாருமே மொபைல மோஸ்ட்லி அந்த பாக்கெட்ல இருந்து ஃப்ரண்ட் பாக்கெட்ல இருந்து எடுத்து பேண்ட் பாக்கெட்ல வச்சீங்கன்னா அது உங்களுடைய ஹெல்த்துக்கு நல்லது.
ம்
பெண்கள் வந்து, அதாவது பொதுவாவே பெண்கள் வந்து இப்ப என்ன பிள்ளைங்கள்ட்ட மொபைல் இருக்குது, போய் சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கிளாஸ் எக்ஸ்ட்ரா கிளாஸ் சொல்லிட்டு வெளியே போகுது, நமக்கு அது தெரியாது. இப்பதான் மெசேஜ் வந்துமா ஸ்கூல் குரூப்ல, காலேஜ் குரூப்ல இருந்து இப்பதான் மெசேஜ் வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஏதோ ஒரு மெசேஜை காட்டுது, நம்மளும் நம்பிடுறோம், நம்ம பிள்ளைய நம்புறோம். ஆனா அந்த பிள்ளைய நம்பி நம்ம விடுறோம், மொபைலை நம்பி பிள்ளையை நம்பி நம்ம வெளியே விடுறோம். ஆனா நிறைய பிள்ளைகள் நம்மளை ஏமாத்திட்டு வெளியே போய் சுத்தி நமக்கு அது சுமையாக தெரிகிறது என்பதை நம்ம பின்னாடி புரிஞ்சு கொள்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ நல்லா ம் ம்
பாத்ரூம் பாத்ரூம்ல போன் கொண்டுட்டு போறோம், டைனிங் ஹால்ல மொபைல் போன் கொண்டு போறோம், பெட்ரூம்ல கொண்டு போறோம், ஸ்டடி ரூம்ல கொண்டு போறோம்.
ம் ம் ம்
மொபைல் இல்லாத இடமே இல்லை.
ஆம்
காத்து போகாத இடத்துல கூட மொபைல் போகிறது.
ம்
அந்த மாதிரி நம்முடைய சிஸ்டமேட்டிக் ஆட்டம், அதாவது நம்ம உடம்பை எப்படி வடிவமைச்சாரோ கடவுள், அத மாதிரி எவனோ ஒருத்தன் நம்மள ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வந்துட்டான். நம்ம எல்லாரும் அதுக்கு அடிமை ஆயிட்டோம். அதிலிருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். அது எனக்கு தெரியும். நம்மளுடைய உழைப்பை உறிஞ்சுகிறது, நம்முடைய தூக்கத்தை எடுத்துக்கிறது. அதாவது என்ன சொல்றேன்னா, செல்லையே எப்போ நோண்டி கொண்டிருக்கனால இப்ப கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகளை பாருங்க, ஏதாவது கல்யாணம் முடிஞ்ச ரெண்டு பிள்ளைகளை பாருங்க, அந்த பையனும் பொண்ணுக்கும் உடனே குழந்தை பெற்றுக்கணும்னு ஒரு அவசியம், அதாவது ஒரு எண்ணமே வர மாட்டேங்குது.
ம்
அதாவது என்னன்னா, இப்போ இப்போடைய அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலை அப்படி மாறிட்டு. ஏன்னா அவன் ஒரு பக்கமா மொபைல் நோண்டிட்டு இருக்கான், அவன் ஒரு பக்கமா மொபைல் இருக்கான். அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணும், நம்முடைய வம்சத்தை விருத்தி செய்யணும், எதுலயுமே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை.
ஆர்வம் இல்லாம. ம்
அதாவது டோட்டல் நம்முடைய ஜெனரேஷனே ஜெனரேஷனே குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, இப்போ எப்பவும் சொன்னாங்க ஜெனரேஷன் அதிகமாயிருக்கு, நம்மளுடைய ஜனத்தையை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர். இப்ப என்ன சொல்றாங்க, நாம் இருவர் நமக்கே இன்னொருவர். அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாருமே வந்துகிட்டு இருக்காங்க. இது வருத்தம்,
வந்துட்டு இப்பதான் ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இது வருத்தப்படுகிற உண்மை.
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா அலைகிறாங்க பிள்ளைக்காக. ஒரு காலத்துல பிள்ளை வேணும்னு யாரும் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, பிள்ளை வேண்டாம்னு போனாங்க. நான் என் மூணு பிள்ளை போதும் போதும்னு ஆஸ்பத்திரி போனாங்க. இப்ப பிள்ளை வேணும்னு ஆஸ்பத்திரி. அந்த காலம் மாறி போச்சு.
இந்த கலியுகத்தில் நம்மை அழிக்க வந்த கலியன் என்பது இந்த மொபைல் தான் என்பதை நான் வருத்தத்தோடு இந்த மன்றத்தில் பதிய வைக்கின்றேன்.
ஆஹா
ஆக இந்த மாய உலகத்தில், இந்த மாய வலையில் இருந்து நம்மளை நீக்க வேண்டும் என்றால் இந்த மாயாவால் மட்டும்தான் முடியும், அந்த ஒருவரால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லி இறுதியாக ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகின்றேன்.
ஆஹா ஆ ஆ
எனக்கு தெரிஞ்ச பக்கத்துல ஒரு பொண்ணு, பக்கத்து வீடுனா நிறைவு செய்துள்ளேன்.
எப்ப ஒரு அஞ்சு மணிக்குள்ள முடியுங்களா காலையில?
காது கேட்க மாட்டேங்குது, மொபைல் யூஸ் பண்றோம், காது கேட்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது, கண் பார்க்க குறைஞ்சிருச்சு, நமக்கு ஹார்ட் அட்டாக் அடிக்கடி வந்துட்டு இருக்கு. நாம் எல்லோரும் நாவில் சுவைக்காக பரோட்டாவையும் பர்கரையும் பீஸாவையும் ஃப்ரைட் ரைஸையும் நூடுல்ஸையும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம் இருந்தோம். ஆனால் இப்போது நாம் எல்லோரும் நம்முடைய பழைய உணவா உணவான சிறுதானியங்களுக்கு மாறிக்கொண்டு வருகிறோம் என்பது உண்மை என்றால், இதுதான் உண்மை என்று நீங்கள் ஒத்துக்கொண்டால் நீங்கள் இந்த மொபைல் பிடியிலிருந்து விடுவித்துக் கொண்டு நீங்களும் உங்கள் உங்கள் குடும்பமும் நன்மையாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் இந்த மொபைல் இருந்து தங்களை சற்று விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
உண்மை உண்மை.
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை, ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹ் கைத்தட்ட கூட மறந்தா போய் நம்ம கேட்கிறோம். ஏன்னா அந்த சோகமாக சில விஷயங்களை சொல்லுகின்ற போது மனித மனமே அப்படித்தானே. மனித மனம் என்ன ஒரு சோகத்தை அல்லது நடக்கின்ற நிதர்சனத்தை சொல்லுகின்ற போது கைத்தட்ட மறந்துடுறோம், மெய் மறந்து கேட்கிறோம். இங்க நிறைய பேர் அந்த அம்மா பேசுகின்ற போது ரசிச்சாங்க. காரணம் என்னன்னா அவங்க பட்ட அடியெல்லாம் நாமளும் பட்டுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. அவங்க சொன்ன அத்தனை கருத்துக்களும் உண்மைதான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த கண்டுபிடிச்சவன் சும்மா சுமைக்காக கண்டுபிடிச்சிருப்பானா என்ற ஒரு கேள்வியை அந்த அம்மா வைக்க போறாங்க. ஏன்னா இவ்வளவு சிக்கல் இருக்குது, ஆனா எந்த ஒரு பொருளையும் கண்டுபிடிக்கும் போது இவ்வளவு சிக்கல் வரும்னு சொல்லி அவன் கண்டுபிடிப்பானா? அப்ப எவ்வளவு சுகமாக இருக்கிறது. இந்த அம்மா ஏதோ டைம் பாஸ்க்கு பேசிட்டு போயிட்டு, அதுவும் நம்ம பாதிக்கப்பட்டதுனால நம்ம கதையெல்லாம் சொன்ன உடனே கொஞ்சம் ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதில் ஏகப்பட்ட சுகங்கள் இருக்கிறது என்று அதை பேசுவதற்காக நம்ம காரகர் பகுதியை சேர்ந்த அம்மா வராங்க. இங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க ஒரே ஆள்.